யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
அடடே வாங்க வாங்க. காவ்யா, அர்ஜுன் மாமா, இன்னும் பார்க்கறதுக்கு அப்படியே இளமையாவே இருக்கீங்க.
காவ்யா கேட்டுச்சா? நான் பாக்குறதுக்கு அப்படியே இளமையா இருக்கணும்.
அவ ஒன்னும் உங்களை மட்டும் சொல்லல, என்னையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கா. வந்தவங்களை உள்ள கூப்பிடுறத விட்டுட்டு இப்போ நீங்க இளமையா இருக்கிறதா ரொம்ப முக்கியம் பாருங்க. அப்புறம் பிரியம்மா, அயல்மா, குழந்தை பிறந்ததும் எங்க தூக்கிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்டா. பிரியம்மா, உன் மாமியார்லாம் வரலையா? வந்திருக்காங்க தான், எல்லாம் லக்கேஜ் எடுத்துட்டு நிக்கிறாங்க.
லக்கேஜ் எல்லாம் முனுசாமி எடுத்து வைப்பான், எல்லாரும் உள்ள வாங்க.
அர்ஜுன் தாத்தா, போன மாதிரி எங்களெல்லாம் நீங்க வயலுக்கு கூட்டிட்டு போவீங்களா?
இப்ப தானே வந்திருக்கீங்க, உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க, தாத்தா அப்புறம் கூட்டிட்டு போறேன். சரி, இந்த ஆதி பையன் எங்க?
அதானே, ஸ்வேதா நித்யாவையும் காணோம்.
அட ஆமால, கூடவே என் தங்கச்சியும் காணோம். இந்த ஆதி வந்ததுமே வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டானோ? டேய் ஆதி!
என்ன மச்சான், வந்ததும் எங்களை இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க?
வேற எதுக்கு, உங்க புருஷன்மார்களை கடுப்பேத்துதான்.
என்ன?
கார்ல வந்தது உங்க எல்லாருக்கும் டயர்டா இருக்கும்ல, இதுல வீட்டுக்கு போய் பாத்ரூம்ல ஒவ்வொருத்தரா போய் குளிக்கிறதுக்கு இந்த ஆத்துல குளிச்சீங்கன்னா ஜாலியா இருக்கும்.
அது என்னமோ கரெக்ட் தான் ஆதி, எல்லாருக்கும் ஒரே பாத்ரூம், அதுல வெயிட் பண்ணி ஒவ்வொருத்தரா போறதுக்குள்ள விடிஞ்சிரும். நீ எங்களை கரெக்டான பிளேஸ்க்கு தான் கூட்டிட்டு வந்திருக்க. சரி, நாங்க போய் குளிச்சிட்டு வந்துடுறோம்.
சரி சரி, நீங்க குளிச்சிட்டு வாங்க, நான் பாக்குறேன்.
ஆ என்ன
வெட்ட வெளியில அதான் யாரும் வராம பாத்துக்கிறேன்னு சொல்ல வந்தேன்.
ஆதி, இப்போ நான் உனக்கு அண்ணி, அதை ஞாபகத்துல வச்சுக்கோ.
நீ எனக்கு அண்ணியா இருந்தாலும் ஒரு காலத்துல என்னோட எக்ஸ் தானே.
அப்ப நான்
நீயும் தாண்டி கீர்த்திமா.
மச்சான், இந்த ரெண்டுக்கு நடுவுல நான் எதுக்கு?
ஏன்னா நீ என் முறை பொண்ணுடி.
சரிதான், சரி நாங்க குளிச்சிட்டு வந்துடுறோம், நீங்க இங்கே வெயிட் பண்ணுங்க.
அடே அடே அடே, வந்ததும் ஆரம்பிச்சிட்டியா? ஏண்டா நீ சும்மாவே இருக்க மாட்டியா ஆதி? அவங்க ரெண்டு பேர் கூட உன்னோட எக்ஸ் தான், ஏன் பொண்ணுட்டு ஏன்டா தள்ளிட்டு வர? ஏன்னா அவ என் மாமன் பொண்ணுடா. ஆதி கடுப்பாயிருவேன். மச்சான் ஒழுங்கா வாழை சுருட்டிட்டே இரு. அடியை அவன் தான் கூட்டிட்டு வந்தானா நீயும் பல காட்டிட்டே வந்திருப்பியா? ஒழுங்கா வீட்டுக்கு வாடி.
அட போங்கங்க, நீங்க சுத்த வேஸ்ட். எங்களை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறீங்களா? நாங்க 3 பேரும் கார்ல வந்ததுல ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம். ஆதி வந்தனாலதான்.
வந்தனாலதான்? ஏய் கேப் விடாம பேசு.
இல்ல, இங்க கூட்டிட்டு வந்தனாலதான் இப்ப மைண்டே ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இந்த ஆத்துல ஒரு குளியல போட்டுட்டா நாங்களும் ஃப்ரெஷ் ஆயிருவோம்.
அப்படி சொல்லுடி என் செல்லக்குட்டி. நீ போய் குளி, இவனுங்க கிடக்குறானுங்க, நான் பாத்துக்கிறேன். என்னது நீ பாக்க போறியா? டேய் டேய் டேய். அட என்ன ரகு, காதுக்குள்ள வந்து டேய் டேய்னு கத்திக்கிட்டு அந்த பக்கம் போயா. நித்யா, நீ ஆத்துல எல்லாம் குளிக்க வேண்டாம், வீட்டுக்கு வா, அங்கதான் பாத்ரூம் இருக்குல்ல.
ஏங்க, அங்க அவ்வளோ பெரிய குடும்பத்துக்கு ஒரே பாத்ரூம், அதுல எல்லாரும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போயிட்டு வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிருவோம்.
அதான் வீட்டுக்கு பின்னாடி பம்பு செட் இருக்குல்ல, அங்க போய் குளிங்க. அட இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கே.
ஏன் டார்லிங்ஸ், பேசாம நம்ம அங்க போயிருவோமா? இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
கரெக்ட் ஆதி, வா போலாம்.
கீர்த்தி, கொன்றுவன் உன்ன. ஒழுங்கா என் கூட வீட்டுக்கு வா.
அண்ணே நீ போன, ஆதிதான் இருக்கான்ல, நாங்க 3 பேரும் சேஃபா வந்துருவோம்.
அவன் இருக்கிறது தானே பயமே. சோ, ஊருக்கு போற வரைக்கும் என் பொண்டாட்டி இவங்கிட்ட இருந்து பாதுகாக்கணும் போலயே. ஏய் வந்து தொல்லடி.
ஆதி, இவங்கெல்லாம் ரொம்ப பண்றாங்க, நாங்க இப்ப போறோம், அப்புறமா பார்க்கலாம்.
சரி நித்திக்குட்டி, நீ வேற டயர்டா இருப்ப, இவனுக்கு பேச்செல்லாம் இது கேட்டுட்டு நிக்கிற. நீ போய் குளி, நான் பாத்துக்கிறேன். அடே அடே, நான் கூட என் பொண்டாட்டிய குட்டின்னு கூப்பிட்டதே இல்லடா. ஆனா நீ என் கண்ணு முன்னாடியே குட்டி குட்டின்னு இத்தனை குட்டி போடுறியே. ஐயோ, அப்படிலாம் கூப்பிடுறதுக்கு அப்படியே மனசுல இருந்து வரணும். என் வாயில இருந்தும் நல்லா வரும். ஒரு டாக்டர்னா என்னையே இப்படிலாம் பேச வைக்கிறியே, உனக்கே அது நியாயமா? நானா உங்களை பேச சொல்றேன், ஒழுங்கா வீட்டை பார்த்து கிளம்புங்க. நான் இவங்க 3 பேரையும் பார்த்து கூட்டிட்டு வரேன். உன்கிட்ட விட்டா என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியும். ஏய், குளிக்கணும்னா சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாடி, நாங்க இங்கே நிக்கிறோம்.
ஏங்க உங்களுக்கு எதுக்கு சிரமம், நாங்க பாத்துக்கிறோம்.
அம்மாடி, எனக்கு எந்த சிரமமும் இல்ல, தயவு செஞ்சு போய் குளிச்சுட்டு வா. கீர்த்தி, நீ வீட்டுக்கு வா போலாம். ஏன் மாம்சு, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லடா, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஆதி, ஏன் தங்கச்சி கிட்ட விளையாடாத. அப்படிதான் விளையாடுவேன், என்ன பண்ணுவ? மவனி இருடி, உன்னை கவனிச்சுக்கிறேன். இந்த ஊரை விட்டு போறதுக்குள்ள நீயா நானான்னு பாத்துரலாம். ஓ, சேலஞ்சா? அதையும் பாத்துரலாம். ஏ நித்தி, இன்னும் என்ன பாத்துட்டே நிக்கிறேன், போய் குளிச்சுட்டு வா.
அட போறீங்க.
கீர்த்திமா, பாத்து நட, ஸ்லிப் ஆயிட்டினா ஒரு குரல் கொடு, ஓடி வந்துருவேன்.
ம் சரி ஆதி.
நகர்தனா திரணனா நகர்தனா.
உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு 2 பேரும் இன்னும் கிளம்பாம இருக்கீங்க? அவருக்கு ஆபீஸ்ல ஏதோ ஒர்க் இருக்கா, அதை முடிச்சிட்டு அப்புறம் கிளம்பலான்னு சொல்லியிருக்காரு. உன் சொந்த அண்ணன் கல்யாணம், வீடு வரைக்கும் வந்து மதிச்சு கூப்பிட்டுருக்காங்க. 2 பேரும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்க போய் இருக்க வேண்டாம். அத்தை, 2 பேரும் சேர்ந்து கிளம்புற வழியை பாருங்க. வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கல்யாணத்துக்கு முத நாள் நான் வரேன். ஏன்னா அது வில்லேஜ்ல, அங்க வந்து என்னால கம்ஃபர்டபுளா இருக்க முடியாது. நான் வந்துட்டேன்னா ஆஃபீஸ்ல ஒர்க்கு போட்டபடி அப்படியே இருக்கும். அதனால நீங்க 2 பேரும் முன்னாடியே கிளம்புங்க. இல்லத்த, அவர் தான் ஒர்க் இருக்குன்னு சொல்றாரே, அதை முடிச்சிட்டு அப்புறமாவே நாங்க கிளம்புறோம். நான் தான் சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன். எங்க அவனை கூப்பிடு. இரு இரு, நானே கூப்பிட்டு சொல்றேன். ராஜேஷ், டேய்.
கூப்பிட்டீங்களா?
ஆமாடா, இவ அண்ணனுக்கு கல்யாணம் சொல்லி அவங்க வீட்ல இருக்கிறவங்க வந்து நம்மளை அழைச்சிட்டு போயிருக்காங்க. நீ என்னடானா வேலையை பார்த்துட்டு இவளை கூட்டிட்டு போகாம இருக்க?
போக கூடாதுன்னு இல்லம்மா, 2 நாள் ஒர்க் இருக்கு, அதை முடிச்சுட்டு அப்புறம் கிளம்புறோம்.
அதே தாண்டா இவளும் சொன்னா, வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க 2 பேரும் கிளம்பி போயிட்டு வாங்க. என்ன இருந்தாலும் உன் கூட படிச்ச பையன் வேற, இவளுக்கும் அண்ணனா போயிட்டான். நம்ம குடும்பம்னா நம்ம தானே முன்னாடி போய் நிக்கணும். இப்ப எதுக்கு அழுகுற நீ? நீங்க என்னை ஏத்துக்காம இருந்துருவீங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன். ஆனா இப்போ என் குடும்பத்தையும் நம்ம குடும்பம்னு சேர்த்து சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷப்பட்டா சிரிக்க தான் செய்யணும், இப்படி அழக்கூடாது. பொண்ணுங்க கண்ணீருக்கு மதிப்பு அதிகம், இதை இப்படி அடிக்கடி விட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. டேய், அப்புறம் லாக்கர்ல ஜுவல் இருக்கு, அதை இவளுக்கு எடுத்து கொடுத்துரு. இல்லத்த, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், எனக்கு உங்க அன்பு மட்டுமே போதும். என் அன்பு உனக்கு எப்பவுமே இருக்கும். ஆனா நீ என்னோட வீட்டு மருமக, வெளியே போகும்போது 4 பேர் முன்னாடி மதிப்பா இருக்க வேண்டாம். வாங்கி வச்ச நகையெல்லாம் வாங்கின நாள்ல இருந்து லாக்கர்ல தூங்கிட்டு தான் இருக்கு. எனக்காக இது வரைக்கும் நான் எதுவும் வாங்கினதில்ல, வரப்போற மருமகளுக்காக வாங்கினேன். இப்போ நீ தானே என் வீட்டு மருமக, அதனால உனக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்துக்கோ.
மா, என்னால நம்பவே முடியல. அது எப்படி உடனே மாறிட்டீங்க? இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது?
டேய், என் மருமகளே என்ன நம்பினாலும் நீ நம்ப மாட்ட போல. இங்க பாருடா, எனக்கு உன் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அதனால கோவத்திலையும் ஆத்திரத்திலையும் சில விஷயங்கள் நான் பண்ணிருக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் அப்படி எதுவும் நடக்காது.
ரொம்ப தேங்க்ஸ்மா. அவ வீட்ல இருந்து இங்க நம்ம கூட்டிட்டு வரும்போது கூட உனக்காக தானே சொன்னீங்க. அவளை நீங்க எங்க முழுசா ஏத்துக்க மாட்டீங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன். இப்பதான் ரொம்ப நிம்மதியா இருக்கு.
சரிடா, இப்படி பேசிட்டே நின்னா இப்படி? வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போயிட்டு வாங்க.
ம், சரிம்மா.
அந்த அர்ஜுன் வீட்ல ஏதோ விசேஷம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் நல்ல சமயம். இந்த மாதிரி நேரத்துல அவனை நம்ம தீர்த்து கட்டணும்னு வை, இந்த ஊர்லயே நம்ம தான் ராஜா.
கரெக்டுண்ணே, இந்த ஊரே அவன் பேச்ச கேட்டு ஆடிக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா அவனை இல்லாம பண்ணாதான் உண்டு.
சரியா சொன்ன. அவன் வீட்ல நடக்க போற விசேஷம் நல்லபடியா நடக்கவே கூடாது.
நான் பாத்துக்கிறேனே, நான் அதுக்கு ஒரு அருமையான பிளான் வச்சிருக்கேன். இந்த வீட்ல கல்யாணம் நடக்காது, அந்த அர்ஜுனோட கருமாதி தான் நடக்கும்.
இந்த ஊர்ல அர்ஜுன் ஐயாக்கு எதிரா யாருமே செயல்பட மாட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் அவருக்கும் என்ன பகையா இருக்கும்? இத போய் ஃபர்ஸ்ட் யுவன் கிட்ட சொல்லலாம், அதுதான் சரியா இருக்கும். ஏங்க, இந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது.
என்னாச்சுடி இவ்ளோ பதட்டமா இருக்க? ஆபத்தா? யார் மூலமா? என்னன்னு விவரமா சொல்லு.
நான் தோட்டத்துல நின்னுட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் இந்த வீட்டை பத்தி பேசிட்டு இருக்கிறத கேட்டேன். அர்ஜுன் ஐயா மேல ரொம்ப கோவமா இருக்காங்க போல. இந்த ஊர்ல அர்ஜுன் ஐயா இருக்கிற வரைக்கும் நம்மளால வியாபாரம் பண்ண முடியாது, அதனால அவரை உயிரோடவே விடக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்காங்க.
என்னடி உளறிட்டு இருக்க? இந்த ஊர்ல இருக்கிற யாரும் அவருக்கு எதிராக செயல்பட மாட்டாங்க. இந்த ஊருக்கு அவர் நிறைய நல்லது பண்ணிருக்காரு, உனக்கும் தெரியும்ல.
தெரியுங்க, எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் கெட்டவங்களா இருக்கலாம்ல. அவங்களுக்கும் அர்ஜுன் ஐயாவுக்கும் என்ன பிரச்சனைங்கிறத நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த குடும்பத்துல பெரியவங்கன்னா அது அவங்க தான். அவங்களுக்கு ஒண்ணுனா இந்த குடும்பத்துல இருக்கிற யாருமே தாங்கிக்க மாட்டாங்க.
மகா, நம்ம குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா பிரச்சனை வந்தாலே சேர்ந்து இருந்து போராடுவோம். இப்ப எல்லாரும் ஒன்னா இருக்கோம், அதனால நம்மள யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தா நம்ம பாத்துக்கலாம்.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அதான் பாத்துக்கலாம்னு சொல்றேன்ல. அப்புறம் என்கிட்ட சொன்னதோட விட்டுரு, இதை வேற யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். வீட்டுல நல்ல காரியம் நடக்க போகுது. இந்த நேரத்துல மறுபடியும் பிரச்சனை வரும்னு சொன்னா அவங்க யாரும் அதை தாங்கிக்க மாட்டாங்க. எது வந்தாலும் நம்மளே ஃபேஸ் பண்ணிக்கலாம். அர்ஜுனையாவுக்கு ஒன்னும் ஆகாது.
இருந்தாலும் அந்த ஆளுக்கு பேசினதை கேட்டதுல இருந்து ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு. ஹார்ட் பீட்லாம் பயங்கரமா எகிறது.
அவ்வளவுதானே? பதட்டத்தை குறைக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ட்ரீட்மெண்டா? என்னது?
கிட்டவா சொல்றேன்.
இல்ல இல்ல, எதுவா இருந்தாலும் அங்கே இருந்து சொல்லுங்க.
அட வாடின்னு சொல்றேன்.
ஆ லூசு. ஏங்க
என்னடி?
விடுங்க, நடு ஹால்ல அப்படி நின்னுட்டு இருந்தா எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? சின்ன சிறுசுங்க ஏதோ சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சிட்டு போவாங்க.
அது கல்யாணத்துக்கு அப்புறம். இப்ப நமக்கு கல்யாணம் கூட ஆகல. ஒழுங்கா கை எடுங்க.
என்னடி கொஞ்சனா மிஞ்சுற மிஞ்சினா கொஞ்சுற, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல?
ஐயோ, இப்ப எதுக்கு கத்துறீங்க?
நீ என்னடி, நான் விலகி போகும்போதெல்லாம் நீ நெருங்கி நெருங்கி வருவ. இப்பெல்லாம் நான் நெருங்கி வரேன், ஆனா நீ விலகி விலகி போயிட்டே இருக்க.
அதுக்கு என்ன இப்படி கத்துவீங்களா? இப்பவே இப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் என்னெல்லாம் கொடுமை அனுபவிக்கணுமோ? எனக்கு என்னமோ இதெல்லாம் சரி வராதுன்னு தோணுது. இப்பவே இப்படிலாம் திட்டுறீங்கல்ல நீங்க.
ஏய், நான் திட்டினா? அடி பாவி, ஒரு வார்த்தை தானடி சொன்னேன்.
இல்ல, அதுக்கு பேரும் திட்டுறதுதான். நீங்க திட்டினதுக்கு ஒழுங்கா என்கிட்ட சாரி கேளுங்க.
அடிங்க, நான் திட்டவே இல்ல, நடிச்சு சீனா போடுறேன்.
ஓ, நான் இப்ப நடிக்கிறேனா? என்ன பார்த்தா உங்களுக்கு நடிக்கிற மாதிரி தெரியுதா? ஷாலு அன்னைக்கே சொன்னா, கல்யாணத்துக்கு முன்ன ஒரு மாதிரி இருப்பாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் பசங்க மாறிடுவாங்கன்னு. அதே மாதிரிதான் நீங்களும் கல்யாணம் ஆக போகுதுன்னு முடிவானதுமே கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டே இருக்கீங்க. என்ன திட்டிட்டீங்கல்ல?
நான் எங்கடி திட்டினேன்? சும்மா விளையாடினடி.
என்ன இல்ல, நீங்க என்ன திட்டிட்டீங்க தான். அம்மா, அப்பா, கை எடுங்க, கை எடுங்க.
ஏய் கொத்தாதடி. சரி சரி எடுத்துட்டேன், கத்தாத.
இப்ப என் வாய் அமைக்கி என்ன கொல்லதானே பாத்தீங்க? நீங்க என்ன திட்டுறீங்க, என் வாய் மூடி கொல்ல பாக்குறீங்க. இதெல்லாம் சரிப்பட்டே வராது.
இப்ப என்னதாண்டி பண்ணணுங்கிற?
ஒழுங்கா என்கிட்ட சாரி கேளுங்க.
அம்மா தாய், மன்னிச்சிரு, உனக்கு தெரியாம திட்டிட்டேன்.
ஆமா, நீங்க தான் என்ன திட்டவே இல்லையே, எதுக்கு சாரி கேக்குறீங்க?
ஏய், இவ்வளவு நேரம் நான் திட்டினேன்னு சொல்லி நீ தானே என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்த, அதான் சாரி கேட்டேன்.
ஓ, நான் பேசுறது கூட உங்களுக்கு சண்டை போடுற மாதிரி தெரியுதா? போங்குங்க, இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முழிக்காதீங்க.
<laughs>
இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஏய் நடிக்காதடி.
நான் நடிக்கிறது அப்படியேவா தெரியுது?
அப்பட்டமா தெரியுது.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஏண்டி என்னைக்கும் இல்லாம புதுசா சண்டை கோழி மாதிரி சீறிட்டு இருக்க. அதை வச்சுதான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுற ஆள் நீ கிடையாதுன்னு எனக்கு தெரியும்.
பரவாயில்ல, என்ன ஓரளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்க. வந்து முகூர்த்த பட்டு எப்ப எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா இப்ப எடுத்துட்டு வந்துடலாம். நாளைக்கு நல்ல நாளா தான் இருக்கு. நிச்சயத்துக்கும் முகூர்த்தத்துக்கும் நாளைக்கே இப்ப பட்டு எடுத்துட்டு வந்துடலாம். ம் சரிங்க சமந்தி. ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல கல்யாணம் பண்றதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. சரிங்க சமந்தி, முகூர்த்த பட்டு எடுத்துட்டு வந்ததும் பந்தக்கால் நட்டிடுவோம்.
அப்புறம்
என்ன?
மேடம் வேற இன்னைக்கு பிளாக் ஹாஃப் சாரில ரொம்ப அழகா இருக்கீங்க.
சரி, அதுக்கு
அதுக்கு
அட என்னது இது? ஏதோ முழங்க சத்தம் கேட்டுட்டே இருக்குல்ல? அட நம்ம வந்து நிக்கிறது கூட தெரியாம எப்படி ஓடிட்டு நிக்குதுங்க? இருங்க, நான் என்னன்னு கேக்குறேன். அட இந்த காலத்து பிள்ளைங்க அப்படிதான் சமந்தி, அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது. நீங்க வாங்க. இல்லம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கண்டுக்காம போறதா நமக்கு மரியாதை. வந்துருங்க. முருகா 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 முருகா.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமோ? நம்ம ஊர் தான் வெயிலா இருக்குன்னு பார்த்தா இந்த வில்லேஜ் அதை விட ஹாட்டா இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு இந்த பாத்ரூமை விட்டு 3 மணி நேரம் வெளியவே போக கூடாது.
ஆத்தி டேய்
பாத்துட்டா பாத்துட்டா பாத்துட்டா, ஐயோ பாத்துட்டா, ஐயோ அம்மா.
ஓ, என் மானம் போச்சு, மரியாதை போச்சு.
எருமை எருமை, குளிக்கிறதா இருந்தா டோரை க்ளோஸ் பண்ண மாட்டேன், இப்படியே திறந்து போட்டுட்டு குளிப்பேன். அறிவில்ல? ஃபீல் பண்ண வேண்டியது நான், நீ மான போச்சு மரியாதை போச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்க.
ஒரு ஆம்பளை பையன் குளிச்சிட்டு இருக்கும்போது இப்படி அத்து மீறி உள்ளே வருவேன்.
எருமை எருமை, எதை மூடுறதுக்கு எதை மூடுது? ச்சே. டேய் லூசு, ஃபர்ஸ்ட் தலையில இருந்து துண்டிடுறா.
இதை எடுத்தா என் மானமே போயிரும்.
லூசு லூசு, அறிவு கெட்டவனே, லாக் பண்ணிட்டு குளிச்சு தொலை, நான் வெளியே போறேன்.
ஏய் நில்லு நில்லு, என்கிட்ட சாரி கேட்காம நீ போக கூடாது.
சாரியா சாரி. ஆளையும் மூஞ்சியும் பாரு.
ஏய் ஓடிட்டியா? நீ என்ன பார்த்ததுக்கு என்கிட்ட நீ சாரி கேட்டே ஆகணும் ஷாலு. இரு, குளிச்சிட்டு வரேன்.
கத்திராத.
டேய் டேய் மச்சான், டேய் போடா, நேரம் கிட்ட நேரத்துல டிஸ்டர்ப் பண்ணாத. டேய் மச்சான், எனக்கு இப்ப நியாயம் கிடைச்சே ஆகணும். ஒழுங்கு மரியாதையா ஒரு ரொமான்ஸ கட் பண்ணிட்டு என்ன என்னன்னு கேளு. செல்லம், கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ. இந்த நாய் என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். என்னடா உனக்கு பிரச்சனை சொல்லி தொலை. டயர்டா இருக்கேன்னு குளிக்க போயிருந்தேன், அப்போ தண்ணி வரலையா? அதான் உன் பிரச்சனையா? டேய் இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. அட அது இல்லடா. அப்புறம் வேற என்ன? நான் குளிக்க போயிருந்தேனா துண்டு காணாம போயிருச்சான், யார்கிட்டயாவது கேட்டா தர போறாங்க.
ஏய் பாலா, மானத்தை வாங்காம வாய் வச்சுட்டு சும்மா இரு. யுவன், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவன் லூஸ் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். நீங்க அதெல்லாம் கண்டுக்காதீங்க. போய் கல்யாண வேலை ஏகப்பட்டது இருக்கு, அதை போய் பார்க்கலாம் வாங்க.
அதெல்லாம் இல்ல, எனக்கு இப்போ நியாயம் கிடைச்சே ஆகணும்.
டேய், என்னடா நியாயம் கிடைக்கணும்?
மச்சான், ரொம்ப டயர்டா இருக்கேன்னு நான் குளிக்க போயிட்டேன். டோரை தெரியாம லாக் பண்ணாம விட்டுட்டேன். அந்த நேரம் பார்த்து கரெக்டா இவ உள்ள வந்துட்டா. எனக்கு எவ்வளவு அசிங்கமா போச்சு தெரியுமா? நீயே சொல்லு மச்சான், ஒருத்தனோட பர்மிஷன் இல்லாம ரூம்குள்ள வர்றது தப்பு தானே?
எப்படி வந்து சிக்கிருக்கேன் பாத்தியா? நான் பார்த்தது நாலு செவத்தோட போயிருக்கும். இப்ப பாரு, அவன் கத்தி மேலும் அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். இவனெல்லாம் நான் கட்டிக்கிட்டு எப்படிதான் மேய்க்க போறேன்னு தெரியல. ஏய், பல்ல காட்டாதிரி, இருக்கிற கடுப்புல நீ வேற. அதான் தப்புன்னு சாரி கேட்டுட்டாங்க, அப்புறம் என்ன உனக்கு?
ஓ, நீ தப்புன்னு சாரி கேட்டா பார்த்தது இல்லைன்னு ஆயிருமா? எனக்கு எவ்வளவு அசிங்கமா போச்சு தெரியுமா?
ஏய், இப்ப அதுக்கு என்னடா பண்ணணுங்கிற? டோரை லாக் பண்ணாம விட்டது உன்னோட தப்பு.
நீ உள்ள வருவேன்னு எனக்கு எப்படி தெரியும்?
சரி, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, விட்டு தொலை.
அதெல்லாம் விட முடியாது. எனக்கு இப்போ நியாயம் கிடைச்சே ஆகணும். என் மானம் போச்சு, மரியாதை போச்சு. அதை யார் திருப்பி தருவா?
தனியா வா சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது. எதுவா இருந்தாலும் இங்கே வச்சு சொல்லு. எருமை எருமை, விட்டு தொலைடா. முடியாது மச்சான், முடியாது. அப்படிலாம் விட முடியாது. எனக்கு இப்போ நியாயம் கிடைச்சே ஆகணும். மகா, இது சரிப்பட்டு வராது. நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாம்.
நானும் அதான் யோசிச்சேன்.
ரெடி ஜூட். ஏய் மச்சான், ச்சே, நியாயம் கேட்டா எஸ்கேப் ஆயிட்டான்.
உனக்கு நியாயம் தானே வேணும்? இரு, நான் வந்து சொல்றேன். இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை?
நான் தான் சொன்னனே, எனக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும். அது எப்படி ஒரு ஆம்பளை பையன் தனியா குளிச்சிட்டு இருக்கும் போது உள்ள வரலாம்?
நீ திறந்து போட்டுட்டு குளிச்சா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? டோர் ஓபன் ஆயிருந்தனால யதார்த்தமா உள்ள வந்துட்டேன். அவ்வளோ அறிவு இருக்கிறவன் டோரை லாக் பண்ணிருக்கணும்.
நீ உள்ள வருவேன்னு எனக்கு எப்படி தெரியும்?
சோ இப்ப அதுக்கு என்னதான் பண்ண சொல்ற?
எனக்கு நியாயம் கிடைச்சாகணும்.
நீ இப்படியே நின்னு கத்திக்கிட்டு இரு, நான் போறேன்.
அவளை இருடி, உன்னை பழிக்கு பழி வாங்கல என் பேரு பாலா இல்ல. இதே இது நீ குளிக்கும் போது நான் பார்த்திருந்தா நீ சும்மா இருந்திருப்பியா? ஐயோ, மான போச்சே மரியாதை போச்சேன்னு கத்தி ஊற கூப்பிட்டு இருக்க மாட்டேன். ஒரு பொண்ணுக்குனாலும் ஆணுக்குனாலும் கருப்பு கருப்பு தானே.
எப்பா சாமி, அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
அதாண்டி, உன்னை பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன்.
I am waiting. போடா லூசு.
நிச்சய ஓலையை படிக்க ஆரம்பிச்சிடலாமா?
ஆ, படிங்க ஐயரே.
கார்த்திகேயன் தேஜஸ்ரீ அவர்களின் மகனான திரு அஜய்க்கும் கோடீஸ்வரியின் ஒரே பேத்தியான தியாவுக்கும் வரும் 20ஆம் தேதி புதன்கிழமை அன்று திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. ஆமா, முதல்ல நீங்க தாம்பூலத்தட்டை மாத்திக்கோங்க.
என் பொண்டாட்டி, நீ ஹாப்பியா இருக்கியா இல்லையா?
என் சந்தோஷத்துக்கு என்ன குறை? யாருமே இல்லாம அனாதையா இருந்த எனக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் கிடைச்சிருக்கு. அதுலயும் நான் ரொம்ப நேசிச்ச நீங்களே எனக்கு கிடைக்க போறீங்க. இப்போ இந்த உலகத்திலேயே ரொம்ப ஹாப்பியா இருக்கிறது யாருன்னு கேட்டா அதை நான் தானே சொல்லுவேன்.
வர்றா.
உண்மைதானே? உங்களை சுத்தி சுத்தி வரும்போது நீங்க ஓகே சொல்லியிருந்தா கூட நான் இவ்வளோ ஹாப்பியா இருந்திருக்க மாட்டேன். ஆனா உங்க மொத்த குடும்பமும் எனக்கு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
இந்த வார்த்தை வரணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாள் உன்னை வெயிட் பண்ண வச்சேன்.
ஐயரே, அடுத்த ஓலையும் படிச்சிருங்க.
கோம்பக்கண்ணன் லட்சுமி அவர்களின் மூத்த மகனான திரு யுவன் அவர்களுக்கும் கார்த்திகேயன் தேஜஸ்ரீ அவர்களின் கடைசி மகளான திருமதி மகா அவர்களுக்கும் பெரியோர்களால் வருகின்ற 20ஆம் தேதி புதன்கிழமை அன்று திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. ஆமா, நீங்களும் தாம்பூலத்தட்டை மாத்திக்கோங்க.
ஆ சரிங்க ஐயரே.
ஈ பொண்டாட்டி,
என்ன?
இன்னைக்கு அப்படியே அழுறீங்களே.
ஆ அப்படின்னு ஒன்றும் இல்லை.
எப்பவும் விட இன்னைக்கு மேக்கப் கொஞ்சம் தூக்கலா இருக்குல்ல, அதான் என் கணக்கு அழகா தெரியுது போல.
ஹலோ, நான் ஒன்றும் மேக்கப்லாம் போடல. கண்ணுக்கு காஜல், லிப்ஸுக்கு லிப்ஸ்டிக், அப்புறம் ஃபவுண்டேஷன் க்ரீம், அவ்வளோதான்.
ஓ, அவ்வளோதானா? எங்கம்மா கிளம்பிட்ட?
வேற எங்கப்பா, சந்தைக்கு தான்.
சரிம்மா, தனியா போகாத, கூடவே கண்ணனையும் கூட்டிட்டு போ.
ஆ சரிப்பா. அக்கா போலாமா? ஆ போலாம்டா.
Excuse me,
நீங்க?
என்னோட பேரு யுவன். உங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு நெல்லிக்காய் மரம் பார்த்தேன், அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு பறிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
ம் பறிச்சுக்கோங்க. நீங்க பறிச்சுக்கிறீங்களா இல்ல நானே பறிச்சு கொடுக்கட்டுமா?
இல்ல இல்ல, நானே பாத்துக்கிறேன். உங்க வீட்ல யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல?
<laughs> கார்த்திகா சொன்னான்னு சொல்லுங்க, யாரும் உங்களை ஏதோ சொல்ல மாட்டாங்க.
ம் சரிங்க, thanks. நான் போய் பறிச்சுக்கிறேன்.
என்ன கண்ணா, யாரா இது? நம்ம ஊர்ல இவ்ளோ ஸ்மார்ட்டா பாக்குறதுக்கு அந்த அர்ஜுன் ஐயா மாதிரியே இருக்கார்ல. ஆமாக்கா, அவங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளி தான். அர்ஜுன் ஐயா வீட்ல கல்யாணம் வச்சிருக்காங்கல்ல, அதுக்காக வந்திருப்பாரு போல. ஒருவேளை இவர்தான் கல்யாண மாப்பிள்ளையா இருக்குமோ? இருக்காதுக்கா, கல்யாண மாப்பிள்ளைய நான் நேத்தே பாத்துட்டேன். ஓ, அப்போ இவர் கல்யாண மாப்பிள்ளை இல்லையா? இல்லக்கா, கல்யாண மாப்பிள்ளை இவர் இல்ல. ஓ, பாக்கிறதுக்கு வேற ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கார்ல. அக்கா. டேய் சும்மாடா, சும்மா சும்மா. அக்கா, இது அர்ஜுன் ஐயா குடும்பம். நம்ம குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் சுத்தமா சரிப்பட்டு வராது. நீ கீத ஆசைப்பட்டு தொலைஞ்சிராத. அட போடா, யார் குடும்பமா இருந்தா என்ன, பாக்குறதுக்கு அழகா இருக்காரு. சும்மா சைட் அடிச்சேன் அவ்வளவுதான். எனக்கு என்னமோ அப்படி தெரியல. ஏய் ஏய் டேய் டேய், நீ வேற. சரி ஒண்ணும் இல்லல, அப்பவா சந்தைக்கு போலாம். டேய், சந்தைக்கு அப்புறமா போய்க்கலாம். இப்ப அவருக்கு நெல்லிக்காய் பறிச்சு கொடுத்துட்டு வந்துடலாம் வா.